ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் 18. ஸ்ரீ பலிர் உவாச்ச அஹோ பிராமண தாயாத வாச்சஸ்தே விருத்த சம்மதா த்வம் பாலோ பாலிசமதி ஸ்வார்த்தம் பிரதி அபுதோ யதா. Word by word meaning. Sri Bali உவாச்ச, பலி மகாராஜா கூறினார். அஹோ ஐயோ பாவம், பிராமண தாயத ஒரு பிராமண புத்திரரே, வாச்ச வார்த்தைகள், தே உமது, விருத்த சம்மதா கற்றோருக்கும் முதியோருக்கும் நிச்சயமாக சம்மதமானவைதான். துவம் நீர், பால ஒரு சிறுவன், பாலிசமதி போதுமான அறிவு இல்லாத, ஸ்வ அர்த்தம் சுயநலம், பிரதி அதில், அபுத போதுமான அளவுக்கு அறிந்திராத, யதா இருந்திருக்க வேண்டியவாறு. டிரான்ஸ்லேஷன். பலி மகாராஜா கூறினார், பிராமண புத்திரரே, உமது உபதேசங்கள் கற்றறிந்த முதியோரின் உபதேசங்களுக்கு சமமானவையாக உள்ளன. ஆனாலும் நீர் சிறுவனாக இருப்பதுடன் உமது அறிவும் பற்றாக்குறையாகவே உள்ளது. ஆகவே உமது சொந்த நலத்தை பொறுத்த விஷயத்தில் நீர் அவ்வளவு முன்யோசனை உள்ளவராக தெரியவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முழு முதற் கடவுள் பூரணமானவராக இருப்பதால் உண்மையில் அவரது சுயநலத்திற்கு தேவையாக இருப்பது ஒன்றுமில்லை. ஆகவே வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் சென்றது அவரது சொந்த சுயநலத்திற்காக அல்ல. ஸ்ரீமத் பகவத்கீதையில் 5ஆம் அத்தியாயம் 29வது பதத்தில் யோக்ஞாராம் போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் என்று பகவான் கூறுவது போல ஜட மற்றும் ஆன்மீக உலகங்களில் உள்ள எல்லா கிரகங்களுக்கும் பகவான் கிருஷ்ணரே உரிமையாளர் ஆவார். அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏன் நிலம் தேவைப்பட வேண்டும்? பகவான் வாமனதேவர் தமது சொந்த சுயநலங்களின் விஷயத்தில் சிறிதும் ஜாக்கிரதையாக இல்லை என்று பலி மகாராஜா சரியாகத்தான் கூறுகிறார். தமது சுயநலத்திற்காக இல்லாமல் தமது பக்தர்களின் நன்மைக்காகத்தான் பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவை அணுகினார்.
பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துவதற்காக பக்தர்கள் எல்லா சுயநலங்களையும் தியாகம் செய்கின்றனர். அதை போலவே பரமபுருஷ பகவான் தமக்கென எதையுமே விரும்பாவிட்டாலும் தமது பக்தர்களின் நன்மைக்காக அவரால் எதையும் செய்ய முடியும். தனக்குள் பூரணமாக இருப்பவருக்கு சுயநலங்கள் கிடையாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19 பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் 18 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.